நாங்கள் இன்றைக்கு பூசணிப்பூ வர செய்ய போகிறோம். எல்லாம் பூசணிப்பூ ஆஞ்சு கழுவி போட்டு நல்லா வடிவாக கழுவி போட்டு அதை வெட்டி வச்சிருக்கிறேன். பெருசாக ஒன்றும் தேவையில்லை. பூசணிப்பூவும் தேங்காய் பூவும் பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை, உப்பு, மஞ்சள், அவ்வளோ தான் அதில் தேவையான. சட்டி சூடாயிட்டு எண்ணெயை கொஞ்சம் விடுவோம். தேங்காய் எண்ணெய் வதங்குற அளவு விட்டா போதும். பெருஞ்சீரகம் போடுவோம். பெருஞ்சீரகம் வதங்கட்டும், பிடிச்சி பிடிச்சி வரும். இந்த வெங்காயம் போடுவோம். பூண்டையும் சேர்த்து போடுவோம். ரெண்டு இதோட வெங்காயத்தோட ரெண்டு சேர்ந்து வதங்கட்டும். கருவேப்பிலையை போடுவோம். கருவேப்பிலையை போடுவோம். கருவேப்பிலையெல்லாம் வாசத்துக்கும் புறம் நல்லது, முடி கொட்டாமல் இருக்குமே. நான் கருவேப்பிலை இல்லாமல் நான் சமைக்கவே மாட்டேன். வெங்காயம் எல்லாம் வதங்கிடுது. பூசணி பூ அதில் சேர்ப்போம், போடுவோம். இதில் போட்டுட்டு வெக்கையாக இருக்குது.
என்ன கொஞ்சமாக வந்துட்டுது?
இதை விட கொஞ்சமாக வரும். பூசணி பூவிலே இப்போ கழுவினா சேர்த்து தண்ணி அப்படியே தண்ணியை விடுது. இனி அந்த தண்ணியெல்லாம் அதுலேயே அவிஞ்சிடும். பூசணி பூ நல்லா அந்த தண்ணியிலேயே அவிஞ்சிடும். அவிஞ்சு முடிய விட்டு அப்புறம் நாங்கள் தேங்காய் பூ போடுவோம்.
தண்ணி பத்தும் போதும்.
ஓ, தண்ணியில் முதல் பூ தேங்காய் பூ போடுவோம். பூ பூசணி பூ அவிஞ்சிட்டுது, தண்ணியிலேயே அவிஞ்சிட்டுது. தேங்காய் பூ போட்டு
ஏற்கனவே அது மஞ்சளாக தான் நடக்கும்.
காத்தேக்கிறன் மஞ்சள் போடுவோம். தேங்காய் பூன்ற கலர் வெள்ளையா இல்லைடா, மஞ்சள் போடுறது நல்லது தானே. பாருங்க, பூசணி பூ விட தேங்காய் தான் கூட கிடக்கு. பூசணி பூ பொசுங்கி போச்சு, சொட்டாயிட்டு.
உப்பு காணுமே.
பாடி பார்த்து போடலாம், கூடினா ஒன்றுமே செய்யலை.
என்ன முட்டை வர மாதிரி கிடக்கு அம்மா பாப்போம்.
பூசணிப்பூ ரெடி. பூசணிப்பூ வேற ரெடி ஆயிட்டு இது இப்போ நாங்கள் இறக்க போகிறோம். இறக்கி உங்களுக்கு நான் சாப்பிட்டு காட்ட போகிறேன். நாங்கள் செய்த பூசணிப்பூ வர நல்ல மணமாக கிடக்கு. நல்ல மணமாக இருக்கு. தனியாக தான் சாப்பிடணும். சரி, நான் செய்து சாப்பிட்றேன். அம்மா செய்து தான் சாப்பிட்றேன். ஃபஸ்ட் டைம் நான் செய்து சாப்பிட்றேன். நல்லா இருக்குது. அதே மாதிரி நீங்களும் உங்களை வீட்டில் செய்து பாருங்க. இதில் நிறைய மருத்துவ குணமும் இருக்குது. வாசம் நல்ல வாசம் வருது. நல்லா இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.